அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கொண்டக்கடலை கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்க கருவாடை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கருவாடை எடுத்து வச்சிடலாம். இந்த கருவாடை பொரித்து எடுத்தாச்சு. குழம்புக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கருவாடு பொரித்த எண்ணெயும் அதில் சேர்த்துக்கலாம். அதில் முள் எல்லாம் இருந்துச்சு, முள் இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் வெந்தயம், ஒரு எட்டு பீஸ் பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு, முந்நூறு கிராம் அளவுக்கு வெட்டின பெரிய வெங்காயம், வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி வந்து நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி. இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் லேசாக உப்பு. கத்திரிக்காய் வேகிறதுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு இரநூறு கிராம் கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள்ட்ட தட்டைப்பயிறு, அப்புறம் மொச்சக்கொட்டை, கருப்பு கொண்டக்கடலை, இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன். பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
ஒரு மூணு சில்லு தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மட்டும் சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு பிறகு சேர்த்துக்கலாம். மறுபடியும் கருவாடை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை கருவேப்பிலை. நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.